அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய செய்தி, பல்வேறு ஜோதிட ஆர்வலர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு, நீங்கள் போட்ட ஷார்ட் வீடியோவில் குற்ற பின்னணியுடைய ஜோதிடர் யார் அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டாங்க. பட் நான் யார்ட்டையுமே அவருடைய பேரை சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், சிறு வயதில் தெரிந்தோ தெரியாமலோ குற்றம் இழைத்து அதற்கான தண்டனையை பெற்று சிறு வயதிலேயே சீர்திருத்த பள்ளியில் படித்து வெளியில் திருந்தி வந்திருக்கக்கூடிய, அப்படி தான் நம்ம நம்புகிறோம், திருந்தி வந்திருக்கக்கூடிய ஒரு இளம் குற்றவாளி, அவருக்கு சுதந்திரத்தில் எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அவருடைய பெயரை வெளியிடுவது என்பது நாகரிகமாக இருக்காது. மேலும் ஏற்கனவே அவர் குற்ற உணர்ச்சியில் இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் அவங்களுடைய கேரக்டர்லாம் மாறாது. அது நிறைய பார்த்துட்டேன் நான். ஸோ இதை நான் எப்படி உறுதி செய்தேன் அப்படின்னு சொன்னால், காவல்துறை நண்பர்கள் எனக்கு தெரியும், அவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அன்அஃபிஷியலாக, அஃபிஷியலாக யாரும் சொல்ல மாட்டாங்க இதை, அன்அஃபிஷியலாக சிறு வயதில் குற்றம் புரிந்த சிறு இளம் வயது சிறார்கள் குற்றவாளிகளாக கருதப்பட்டால் அவர்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இணைத்து, கிட்டத்தட்ட ஜெயில் மாதிரி தான் அது, அங்கு இருப்பார்கள். அவர்கள் முரட்டுத்தனமான இயல்புடையவர்கள், குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள். அந்த சீர்திருத்த பள்ளியில் அங்கே இருக்கக்கூடிய வாத்தியார் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷன் உருவாக்குவாங்க. என்ன உருவாக்குவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சீரியஸ்னஸ் புரியணும் அப்படிங்கிறதுக்காக உடலில் ஒரு பகுதியை ஊனப்படுத்தி விடுவார்கள். இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயந்தான், உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இடது கையில் ஆள்காட்டி விரல் நுனியை வெட்டி விடுவார்கள். மிகப்பெரிய ஊனம் கிடையாது, அது பெரிய பாதிப்புகளை வாழ்க்கையில் ஏற்படுத்தி விடாது. ஆனால் அவர்கள் அந்த தண்டனை காலம் முழுவதும் அங்கு இருக்கக்கூடிய வார்டன் சொல்கிறத கேட்டு ஒழுங்காக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்டனை. நீங்களும் கூட பார்த்துருப்பீர்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்டவொன்னே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். பட் யாரும் கமெண்ட்டில் பேர்லாம் போடாதீங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்காது. தெரிந்து கொள்ளுங்கள், யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேம் ஐடென்டிட்டி பண்ணக்கூடாது. அதான் எனக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குது. ஸோ அப்படி விரல் நுனியை வெட்டிவிட்ட இளம் சிறார்கள் குற்றவாளிகளாக இருந்தால் அதுபோல் செய்வது உண்டு. எனவே அப்படிப்பட்டவர்கள் பின்னாளில் பாதிக்கப்படக்கூடாது. பின்னாளில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை எளிதாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் காவல்துறையினர். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் விஷயமா ஒரு என்கொயரிக்கு போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவார், இவன் வந்து ஃப்ராடு அப்படின்னு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது போன்ற பின்னணியுடைய ஜோதிடர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். தெரிந்தால் பேரை கமெண்ட்ல போடாதீங்க, தயவுசெய்து உஷாராக இருங்கள். அந்த விழிப்புணர்வுக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவை நான் மீண்டும் போடுகிறேன். எனவே கவனமாக இருங்கள் தமிழக மக்களே. நன்றி, வணக்கம்.